பேசிட்டு இன்னும் நாங்கள் இறுதி முடிவு எடுக்கலை, அடுத்த கட்டமாகவும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இன்னொரு பெரிய கட்சியும் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன்.
இருக்காங்க. ஆமாம், வாய்ப்பே இல்லைங்கிறது தான் வெளிப்படையாக இருக்கிறது. என்னென்னா, அவர்களோடு பேசி கொண்டிருந்த தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேர்வது என்கிற முடிவெடுத்து இங்கே ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் இந்த டிஸ்பியூட் வந்தபோது ஜே அணி ஜா அணி, மரியாதைக்குரிய வி என் ஜானகி அம்மாள் தலைமையில் ஒரு ஜா அணியும் சில ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் வந்தபோது அப்போது வந்து இரட்டை இலை முடக்கப்பட்டு சுயேட்சை சேர்ந்ததான். ஸோ அப்படிப்பட்ட சூழல் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நான் குறிப்பிட்ட மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி அமைந்து விட்டால் edappadi palanisamy அணியை விடவும் அவங்க ஒன்று ரெண்டு சதவீதம் கூடுதலாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு durai karuna அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரர்.
சார், இப்போ நாங்கள் தான் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பல மாதங்களுக்கு முன்பே கிளைம் பண்ண திரு edappadi palanisamy அவர்களுடைய அணியில் இன்னமும் முக்கிய கட்சிகள், பெரிய கட்சிகள் யாரும் இணைந்த மாதிரியே தெரியலையே சார்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து ரெண்டு மூன்று தேர்தல்களை சந்தித்த திரு edappadi palanisamy அவர்கள் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறினார். நம்மோடு திராவிட முன்னேற்றக் கழக அணியில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் வெளியில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் இஸ்லாமிய கிறிஸ்தவ அமைப்புகளும் நமக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு தரும் அப்படின்னு நம்பினார். அந்த அடிப்படையில் தான் அவர் மெகா கூட்டணியை அமைப்போம் என்று சொன்னார். ஆனால் வெளியில் வந்ததுக்கு பிறகு அவர் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை,
திமுக அணி அப்படியே இருக்கு.
அப்படி இருக்கிறது. அதிலிருந்து வெளியேறுவதற்கான, யாருமே வெளியில் வருவதற்கான வாய்ப்பே துளி கூட இல்லைங்கிறது பெட்டவர்த்தனமாக தெரிஞ்சிருச்சு. அப்போ இதை தாண்டி இஸ்லாமிய அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகள் இதுலேயும் பெரிய அளவில் திமுகவிலிருந்து வெளியே வந்த மாதிரி இல்லை. எஸ்டிபிஐயோட தான் முதல் கூட்டத்தில் திரு edappadi palanisamy பேசிட்டு உங்களோட தான் முதல் கூட்டணின்னு ஆரம்பித்தார். இப்போ நமக்கு தெரிந்த வகையில் ஒரு பதினெட்டு இருபது அமைப்புகள், வெறும் லெட்டர் பேடு அமைப்புகள் மட்டுமே அதிமுக திரு edappadi palanisamy தலைமையிலான அணிக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிறாங்க. பொதுவெளியில் அறியப்படாத பல அமைப்புகள் கட்சிகளாக தான் அது அங்கே இருக்கிறது.
போன வாரம் கட்சி ஆரம்பித்த மன்சூர் அலிகான் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஆகப்பெரிய அரசியல் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை விடவும் கட்டமைப்பில், நிர்வாகிகள் பலத்தில், தொண்டர்கள் ஆதரவு, மக்கள் ஆதரவு, உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் முதல் இடமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
அதனுடைய நிலை என்பது இப்போ மன்சூர் அலிகான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இன்னும் இறுதி முடிவு எடுக்கலை.
இல்லை, அவர் ரெண்டு தொகுதி கேட்கறாராமே சார்.
ஆமாம், அதுலேயும் பேசிட்டு இன்னும் நாங்கள் இறுதி முடிவு எடுக்கலை, அடுத்த கட்டமாகவும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இன்னொரு பெரிய கட்சியும் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
எடுக்காங்க. ஆமாம், இது எல்லாமே ஒரு நகைப்புக்குரிய விஷயமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுடைய பேச்சுவார்த்தைகள் போகிற விஷயம் நமக்கு அப்படி தான் தெரிகிறது. நிச்சயமாக திரு edappadi palanisamy தலைமையில் மெகா கூட்டணி அமைப்பதற்கு அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தான் வெளிப்படையாக இருக்கிறது. என்னென்னா, அவர்களோடு பேசி கொண்டிருந்த தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேர்வது என்கிற முடிவெடுத்து இங்கே ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நாளை நாளையோ நாளை மறுதினமும் பதினாறாம் தேதிக்குள்ளே முடிவு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமாக, திரு ops, திரு டிடிவி தினகரனுடைய அணி, இதை தாண்டி ஏற்கனவே அவர்களோடு பயணித்து வருகிற ஐஜேகே பார்ட்டி, ஏசி சண்முகத்தினுடைய புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனுடைய கட்சி, இப்படி இருக்கிற அந்த சிறிய சிறிய அரசியல் கட்சிகள் இவையெல்லாம் ஒன்று சேர்கிற பொழுது திமுகவுக்கு அடுத்து ஒரு வலிமையான கூட்டணியாக பாஜக கூட்டணி தான் இருக்குது. இதை விட பலகீனமான ஒரு கூட்டணியை தான் திரு edappadi palanisamy யால் அமைக்க முடியும்.
இல்லை, அதற்கு நாற்பது தொகுதியில் நாங்கள் தனிச்சு போட்டியிடறோம்னு அறிவிச்சிட்டு போயிடலாமே சார்.
இல்லை, அந்த முடிவுலையும் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சிறிய சிறிய அமைப்புகளுக்கு யாருக்குமே இடம் கொடுக்குற மாதிரி இல்லை. எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுத்துட்டு மற்றதில் எல்லாமே எல்லாருமே இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்க வைக்கிறதா அவங்க இருக்கிறாங்க சிறிய சிறிய அரசியல் கட்சிகள். ஒருவேளை மன்சூர் அலிகான் வந்தாலும் கூட அவருக்கு ஒரு தொகுதி கொடுத்தாலும் அல்லது வெறும் பிரச்சாரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தி வேறு ஏதாவது அவங்க ஒரு உறுதிமொழியை கொடுக்கலாம், ஒரு கணிசமான தொகையை கொடுத்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள், அடுத்து சட்டப்பேரவை தேர்தலில் பார்க்கலாங்கிற மாதிரி முடிவு எடுக்கலாம். அப்படி ஒரு இடம் கொடுத்து அவங்க இரட்டை இலையில் நிற்க சொன்னாலும் நிற்கலாம். வேறு வழி இல்லை. இப்போ ஒரு மெகா கூட்டணின்னு பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் வந்து அணி சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு தொகுதிகள் போக மீதம் இவங்க நிற்கலாம். ஆனால் வேறு எந்த பெரிய அரசியல் கட்சியும் இல்லாத சூழலில் edappadi palanisamy நாற்பது தொகுதிகளிலும் இரட்டை இலையை களமிறக்குவது தான் அவருடைய நோக்கமாக இருக்கும். அதுதான் சரியான பாதையாகவும் இருக்கும்.
திரு ops அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் நான் தான் போட்டியிடுவேன், எங்கள் அணியினர் தான் போட்டியிடுவாங்க அப்படின்னு குறிப்பிட்றாரு. இப்போ சமீபத்தில் சின்னத்தை முடக்கணுங்கிறதுக்காக திண்டுக்கலை சேர்ந்த ஒருவர் வந்து வழக்கு தொடுத்ததாகவும் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ தேர்தல் நடந்தது.
ஏற்கனவே ஒரு தற்காலிகமாக தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நியமனம் இருந்தது. அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகளின்படி ஒரு அரசியல் கட்சியை தேர்வு செய்ய வேண்டும், அமைப்பை தேர்வு செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தலை நடத்தி அந்த தேர்தலில் இவர்கள் இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கிளைக்கழகம் முதல்ல கட்சி ரீதியான அமைப்பு தேர்தலை நடத்தி முடித்தாங்க. கீழே இருக்கிற கிளைக்கழகங்கள், பேரூர் கழகம், ஒன்றிய கழகம், நகர கழகங்கள், மாவட்ட கழகங்கள், மாநில நிர்வாகிகள் என்று எல்லா கட்டமைப்பையும் சரியாக அவர்கள் தேர்வு செய்து அதை வந்து ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமியும் கையொப்பமிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் அங்கே இருக்குது இப்போவும். அந்த அடிப்படையில் தான் திரு ஓபிஎஸ் அவர்கள் முயற்சி பண்ணுறார். வந்து உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் எல்லாமே ஒரு இடைக்கால தீர்ப்பாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழமை நீதிமன்றம் சிட்டி சிவில் கோர்ட்டில் இருக்கிற அந்த வழக்கு தான் யார் அதிமுகங்கிறத இறுதி தீர்ப்பை கொடுக்கணும். இப்போ அந்த தீர்ப்புக்கு உட்பட்டு தான் அவங்களுடைய தீர்ப்புகள்லாம் இருந்தது. உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்பானாலும் உயர்நீதிமன்ற தீர்ப்பானாலும் தேர்தல் ஆணையமும் அதான் சொல்லியிருந்தாங்க. இங்கே என்ன முடிவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி. இப்போ தேர்தல் நேரம், முடிவு இன்னும் அவங்க இந்த தேர்தலுக்குள்ளாக விசாரணை முடிஞ்சு அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்களான்னு தெரியல. அப்போ இவங்க அணுகிற பொழுது ஒன்று அதிமுக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த பேசிஸில் கொண்டு போனோம்னா இணை ஒருங்கிணைப்பாளரான edappadi palanisamy அதிலிருந்து ரிசைன் பண்ணி இவர் ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ அந்த இரண்டு பேர் கையெழுத்து போடுற அந்த டிஸ்பியூட்டும் கூட இன்னும் முடிவுக்கு வரலை. அப்போ ஒருவர் தானே கையெழுத்து போடணும். நான் கேள்விப்பட்டேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு பிரத்யேக அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. கட்சியினுடைய அவைத்தலைவரான தமிழ்மகன் ஹுசேன் அவர் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில். அதே அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல்லையும் கொடுக்கணுங்கிற மாதிரி எடப்பாடி தரப்புலேருந்து ஒரு அப்பீல் போயிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அப்படி இருந்தாலும் அதை ஏற்க மாட்டாங்க. ஒரு இடைக்கால தீர்ப்பையே நிரந்தர தீர்ப்பாக வழங்குவதற்கு தேர்தல் ஆணையம் சரியாக வராது. அப்போ இந்த சூழலில் ஒன்று இந்த ஒன்றுபட்ட அதிமுக அப்படி வருகிற பொழுது இரட்டை இலை சின்னம் அந்த ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு பல்வேறு பிரிவுகளாக இருக்கிற இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் இந்த டிஸ்பியூட் வந்தபோது ஜே அணி ஜா அணி, மரியாதைக்குரிய வி என் ஜானகி அம்மாள் தலைமையில் ஒரு ஜா அணியும் சில ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் வந்தபோது அப்போது வந்து இரட்டை இலை முடக்கப்பட்டு சுயேட்சை சின்னம் தான். ஸோ அப்படிப்பட்ட சூழல் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இந்த டிஸ்பியூட் இன்னும் முடியலை அப்படிங்கிற போது தேர்தல் ஆணையம் வந்து admk ops அணி, aiadmk eps அணின்னு சொல்லி இரட்டை இலையை முடக்கி இவர்களுக்கு சுயேட்சை சின்னம் வழங்குவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதாகவும் நான் பார்க்குறேன்.
இப்போ ஒருவேளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் எடப்பாடியார் இதையே தனக்கு ஒரு பெரிய பிரச்சார பலமாக எடுத்து மேற்கொள்வார்கள் சார்?
இல்லை, இரட்டை இலை முடக்கப்பட்டதால் அது ஒரு பிரச்சார பலமாக எடுத்தால் அவருக்கு ஆதரவு நிலைப்பாடு வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே அணிகள் ரெண்டு மூணு அணிகளாக பிரிந்து இருக்கிற பொழுது இதையும் காப்பாற்ற முடியாத அளவிற்கு இவர் சுயேட்சையாக ஒரு முடிவெடுத்து கட்சியை ஒரு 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 மோசமான பின்னடைவை நோக்கி அழைத்து போயிட்டார் அப்படிங்கிற பார்வை தான் அதிமுகவில் இருக்கும். அனைவருமே பேசி ஒருங்கிணைந்து போயிருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படின்னு இருக்கும்.
இல்லை, பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் எல்லாருமே எடப்பாடி அவர்களோட தான் இருக்கிறாங்க.
இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகம் பேர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகம் பேர் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகளும் கணிசமாக அங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் மாற்று எண்ணம் கொண்டு அதிலிருந்து பிரிந்து வந்த சக்திகளுமே ஓரளவுக்கு அவங்களும் வலிமையாக தான் இருக்கிறார்கள். அப்படி வலிமையாக இருக்கிற பொழுது இரட்டை இலை சின்னம் அதில் போட்டியிடுகிற பொழுது அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இருவருமே சுயேட்சை சின்னம் என்று வருகிற பொழுது யாருக்கு பலம், யார் பலகீனப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் மெயின் ப்ராப்ளமாக இருக்கும். நான் குறிப்பிட்டது மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி அமைந்து விட்டால் edappadi palanisamy அணியை விடவும் அவங்க ஒன்று ரெண்டு சதவீதம் கூடுதலாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அப்படி கூடுதலான வாக்குகள் கிடைத்து விட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி bjp இப்போவே கிளைம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வருகிறோம். அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சியாக திரு edappadi palanisamy தலைமையிலான aiadmk இருந்தாலும் பொதுவெளிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கடுமையாக எதிர்ப்பது, விமர்சிப்பது என்பது திரு அண்ணாமலை அவர்கள் அந்த பாஜக நிர்வாகிகள் தான் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கிறது இல்லை. இப்போ இதுவுமே திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலகீனமான நிலையை ஏற்படுத்தும். அப்போது இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமியை விடவும் ஒன்று ரெண்டு சதவீதம் அதிகமாக வாக்குகளை பெற்றுவிட்டால் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பிரச்சாரத்தை இப்போவே முன்னெடுத்துருவாங்க. அப்படி முன்னெடுக்கிற பொழுது aiadmk இன்னும் ஒரு பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும். இப்போ அந்த நிலைப்பாட்டிற்கு அதிமுகவின் மற்ற பிரிவினர்கள் ஒப்புக்கொள்வார்களா, அல்லது எண்பத்தி ஒன்பதில் அணிகள் பிரிந்து ஒரு தோல்வி ஜானகி அணிக்கு கிடைச்ச உடனே அதிமுகவை மெர்ஜ் பண்ணணும், இணைச்சிருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து செல்வி ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுகன்னு வந்து திரும்பவும் அவங்க தேர்தல் ஆணையத்தை அணுகி இரட்டலையை வாங்கிட்டாங்க. அதனால தான் தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வந்து மீண்டும் எம்ஜிஆர் தலைமையிலான ஆட்சியை அமைப்பேன் அப்படின்னு சொன்னதுனால மக்கள் வாய்ப்பளித்தார்கள். தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு கணிசமான தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள், அமைத்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்வி அதிமுகவினருக்கு ஒரு பாடம் கற்பித்தால் அதை அவர்கள் உணர்ந்து இனி எதிர்காலம் என்பது ஒன்றுபட்ட அதிமுக தான் இந்த தமிழக களத்தில் திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் ஏற்பட்டு ஒன்றுபட்டால் அதிமுகவுக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், வெற்றிக்கான ஒரு பாதையை அவர்கள் அமைத்தது மாதிரி இருக்கும். என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத நம்ம தேர்தல் முடிஞ்சு தான் பார்க்கணும்.
திரு டிடிவி தினகரன் அவர்கள் குறிப்பிடும்போது பாஜக கூட்டணிக்கு அதிமுக வந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு.
அதாவது எப்பவுமே அரசியலில் எதிரும் புதிருமான நிலைப்பாடு கொண்டவர்களோட தேர்தல் என்று வந்துவிட்டால் தேர்தலில் வெற்றி முக்கியம், அணி பலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தாக்கம் எல்லா அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தொண்ணூற்றி எட்டில் செல்வி ஜெயலலிதா தலைமையில் அது பாமக, மதிமுக போன்ற அரசியல் கட்சிகள், பாஜக எல்லாமே இருந்து ஒரு தேர்தலை சந்திச்சது. அப்போ தொண்ணூத்தொம்போதில் பாஜக ஆட்சியை கழிச்சிட்டு வந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகம், எதிர் நிலைப்பாட்டில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோட அணி சேர்ந்தபோது இவங்களும் போயிட்டாங்க. மதிமுக, பாமக போன்ற அரசியல் கட்சிகளுமே அங்கே போய் சேர்ந்து வெற்றி பெற்று மத்திய அமைச்சர்களாக கூட ஆயிட்டாங்க. அதனால் வெற்றி தான் முக்கியம் என்று வருகிற பொழுது திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான கூட்டணி என்று வந்தால் edappadi palanisamy தலைமையிலான அதிமுக வருகிற பொழுது ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான அந்த வாக்குகள் பிரியாமல் வருகிற பொழுது ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பும் கூட குறைந்தது ஒரு பதினைந்து இருபது தொகுதிகளில் வெற்றி பெறலாம், வெற்றி சதவீதமும் கூட அதிகரிக்கும். இப்போ கடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அணியினர் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் எல்லாம் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இப்போ நிச்சயமாக பெற முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு வித அதிருப்தி இருக்கிறது, கோபம் இருக்கிறது. அதை அவர்கள் வெளிப்படுத்துகிற பொழுது வாக்குகள் சிதறாமல் ஒரு அணியாக வருகிற பொழுது அந்த அணி ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக, தேமுதிக, தமாக, பாமக, ஐஜிகே போன்ற ஒரு வலிமையான கூட்டணி இருக்கிறால் திமுகவுக்கு எதிராக அந்த கூட்டணியும் வலிமையாக இருக்கும். அதனால் அது ஒரு பெரிய அளவில் ஒரு சக்திமிக்க கூட்டணியாக, வலிமைமிக்க கூட்டணியாக, ஒரு மெகா கூட்டணியாக உருவாக வேண்டும் என்றால் அதிமுக வந்தாலும் வரவேற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து அவருடைய நோக்கம், அவருடைய எண்ணம் அதுதான். அப்படி பார்த்து
அதே போல் திரு டிடிவி தினகரனையும் ops அவர்களையும் தாமரை சின்னத்தில் பாஜக அணி சார்பாக போட்டியிட சொல்கிறதாகவும் ஒரு தகவல் கேள்விப்படுறோம்.
இல்லை, கடந்த ஒரு மாத காலமாக அந்த பேச்சு இருந்தது. ஆனால் அப்படி ஒரு முடிவை நிச்சயமாக ரெண்டு பேருமே எடுக்க மாட்டாங்க. அது மறுதளிச்சிட்டாங்க, முடியாது அப்படின்னு. ஏன்னா திரு தினகரன் அவர்கள் தனி கட்சி தொடங்கி ரெண்டு மூணு தேர்தலை சந்தித்து தன்னுடைய வாக்கு சதவீதம் ஒரு நாலஞ்சு சதவீதம் அளவிற்கு வாக்கு வங்கியை நிரூபிச்சிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கூட கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் அதிமுகவினுடைய வெற்றியை அமமுக வாக்குகள் பாதித்தது அப்படின்னு நம்மெல்லாம் பார்த்தோம்.
அப்போ ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு திரும்ப தாமரை சின்னத்தில் போய் என்னென்னா சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டார். மரியாதைக்கு திரு ஓபிஎஸ் அவர்களுமே அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு உரிமை மீட்பு குழுவை போட்டு அவர் மாவட்ட வாரியாக கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டமும் போய் பெரிய அளவில் மக்கள் ஆதரவும் அவருக்கு இருக்குங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டார். அப்போ அதிமுகவை மீட்டெடுக்கும் முயற்சியில் இருக்கிற திரு ஓபிஎஸ் அவர்கள் பாஜக அவருடைய தாமரை சின்னத்தில் போட்டாருன்னா ஐடென்டிட்டி போயிடும், அவருடைய அடையாளம் தொலைந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு முடிவை ஒருபோதும் திரு ஓபிஎஸ் எடுக்க மாட்டார், எடுக்கலை. டெல்லியிலிருந்து வந்த மத்திய அமைச்சர்கள் பேசுகிற போது அதை சொல்லிட்டார் உறுதியாக, அது மாதிரி நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு. தாமரை சின்னத்தில் நின்னா அதிகமான இடங்களை கூட கொடுக்க அவங்க தயாராக இருந்தாங்க. தனித்து சுயேட்சை சின்னங்களில் அவங்க க அமமுக கட்சி சின்னத்தில் போடுறது இடம் குறையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக சொன்னாங்க. இடம் குறைந்தாலும் பரவாயில்லை, தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டோம் என்பதை உறுதிபட தெரிவித்ததாக தான் நான் கேள்விப்பட்டேன்.
எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசாகுது, அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜகவை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக சொன்ன தலைவர் தான் திரு டிடிவி தினகரன். இப்போ திடீர்னு பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, அரசியலில் அவ்வப்போது நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வது என்பது காலங்காலமாக இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும், திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக விமர்சித்தது. பண்டாரம் பரதேசி ஆக்டோபஸ் மாதிரி வந்து இந்தியாவை வந்து கபலீகரம் பண்ணிடுவாங்கன்னு பேசிய திரு கருணாநிதி தான் வாஜ்பாய் தலைமையிலான அந்த மத்திய அமைச்சரவையில் போய் இடம் இடம் பெற்று பயணித்தார்கள். அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை மிக கடுமையாக விமர்சித்த மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதுலேயும் தொடக்கத்தில் எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா அன்றைய பாரத பிரதமர் திரு இந்திரா காந்தி அவர்களை மிக மோசமாகலாம் ராட்சசி அரக்கி பெண் ஹிட்லர்லாம் முரசொலியில் கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. எண்பதில் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு போயிட்டாங்க. கடந்த முறை கூட கூடா நட்பு கேடாய் முடிந்ததுன்னு சொல்லிட்டு காங்கிரஸிலிருந்து பிரிஞ்சு ஒரு விமர்சன கருத்தை முன்வைத்தார்கள். ஆனாலும் கூட இப்போது காங்கிரஸோடு ஐக்கியப்பட்டு போகிறார்கள். அப்படி அரசியல்வாதிகள் அவ்வப்போது ஏற்படுகிற அரசியல் சூழலுக்கு ஏற்ப தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். இன்றைக்கு இப்போ நடைபெற போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல். இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டோட தான் திரு ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன்லாம் இருக்காங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் பிரதம கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஐஎன்டிஏ இந்தியா கூட்டணியை அமைச்சு அதில் போகுது. அதுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை நிச்சயமாக எடுக்க முடியாது. ஏன்னா திமுகவினுடைய எதிர் நிலைப்பாடு தான் அதிமுக. அதிமுகவின் ஒரு பிரிவு தான் அமமுக. எனவே அவர்கள் இப்போ எடுத்திருக்கிற முடிவு என்பது சரியான முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
திமுக தரப்பில் அவர்களுடைய அணி வலுவாக தானே சார் இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தலிலிருந்தே அந்த வலுவான கட்டமைப்பு கூட்டணியை உருவாக்கிட்டாங்க. என்ன காரணம்னா, பாரதிய ஜனதா கட்சி மீதான அந்த வெறுப்புணர்வு என்பது திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக போன்ற எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கிறதுனால அந்த ஒற்றை இலக்கு, அதே இலக்கை வைத்து பாஜகவையும் மோடியும் வீழ்த்த வேண்டும் என்பதுதான், வேறு எதுவுமே அவங்களுக்கு அஜெண்டாவே இல்லை.
ம்
அப்படி இருக்கிற போது அந்த கூட்டணி இங்கேருந்து வெளியில் போகல. நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி அதிலிருந்து வெளியேறினா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திரு edappadi palanisamy நம்பினார். ஏன்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் திமுக அதிமுக திமுக அதிமுக மாறி மாறி தான் வந்தது. அப்படி மாறி மாறி வருகிற பொழுது கூட்டணியும் மாறி மாறி வரும். திமுக அணியில் கூட்டணி சேர்ந்தவர்கள் திமுக ஆட்சி கட்சியாக வர வரைக்கும் இருப்பாங்க. ஆட்சி கட்சியாக வந்த ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் எதிராக அவங்க கோஷம் போட்டு கொடி தூக்கிட்டு அப்படியே அதிமுகவில் போய் சேர்ந்துருவாங்க. அதிமுக கூட்டணியிலிருந்து அதிமுக ஆட்சி வருவதற்கு எல்லோரும் ஒன்றுபட்டு உழைப்பார்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்தோடனே அதே மாதிரி ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அவங்க அங்கேருந்து பிரிஞ்சு மீண்டும் திமுகவுக்கு வந்திருப்பாங்க. இப்போ இந்த திமுகவிலிருந்து மாறி அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கடந்த ரெண்டு தேர்தல்களில். ஏன்னா இவங்க பாஜகவோட போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அணி சேர்ந்ததால் இவர்கள் வர முடியாத நிலை இருந்தது. இந்த முறை எப்படியாவது அவங்க வருவதற்கான வாய்ப்பு இருக்குது என்று நம்பி திரு edappadi palanisamy பாஜகவிலிருந்து வெளியேறினார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஒற்றை இலக்கு, மீண்டும் பாஜக வந்துடக்கூடாது, மோடி வந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி இடம் குறைவாக கொடுத்தால் கூட பரவாயில்ல இங்கேயே இருப்போம் அப்படின்னு. காங்கிரஸ், விசிக, மதிமுக எல்லாம் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருந்தது.
இப்போ விசிகாவும்
அழுத்தம் கொடுப்போம் அழுத்தம் கொடுப்போம்னு கடைசி வரைக்கும் அழுத்தம் கொடுத்து என்ன கொடுத்தாங்களோ அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயுமே பெரிய அளவில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு தொகுதிகள் கிடைக்கல. ஆறு ஆறு தொகுதியை கொடுத்து அவங்க அப்படியே அதை அமைதிப்படுத்தி விட்டார்கள். அந்த நிலை தான் இப்போ. அதனால் திமுக தன்னுடைய கட்டுப்பாட்டில் தன்னுடைய தனக்கு கீழே இருந்த அந்த கூட்டணி கட்சிகளை நழுவ விடாமல் பார்த்து கொண்டது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக பார்க்கலாம்.
விசிகாவும் காங்கிரஸும் வருவாங்கன்னு அதிமுக ரொம்ப நம்பினாங்களோ சார்?
நிச்சயமாக கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பிருந்தே காங்கிரஸை எப்படியாவது edappadi palanisamy தலைமையிலான அதிமுகவுக்கு கொண்டு வந்து விடும்னு ஒரு லாபி நடந்ததாக பத்திரிகைகளில் ஊடகங்கள் எல்லாம் தகவல்கள் வந்தது. ஆனால் காங்கிரஸ் வந்து அந்த ஐஎன்டிஏ அணியில் பிரதான இடம் வந்து திமுக இங்கே இருக்குது தமிழ்நாட்டில். அதனால் இங்கே மட்டுமே தனியாக போய் இன்னொரு அணியில் எதிரான ஒரு அணியில் போகிற போது ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய பாதிப்பு காங்கிரஸுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால அவங்க மறுத்துட்டாங்க. விசிகாவுமே நான்கு மூன்று தனித்தொகுதிகள் ஒரு பொது தொகுதிங்கிற மாதிரி நாலு கேட்டாங்க. அப்புறம் ரெண்டு தனித்தொகுதி ஒரு பொது தொகுதின்னு கேட்டாங்க. அண்மையில் இணைந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலரான ஆதவ் அர்ஜுனா அந்த லாட்ரி ஏஜென்ட்டுடைய மருமகனுக்காக ஒரு பொது தொகுதியை கேட்டாங்க. அது கொடுக்கல. இந்த இரண்டே தொகுதிகள் தான். பின்னாடி நாடாளுமன்றத்தில் அடுத்து வருகிற சட்டமன்றத்தில் கூடுதல் இடங்களை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி பேச்சுவார்த்தைகள் நான்கு சுற்று ஐந்து சுற்றுக்கள் போனாலும் கூட அவர்களை தக்க வைத்து கொண்டார்கள். திமுகனுடைய ஒரு சாதுரியமான நடவடிக்கையினால் தக்க வச்சுட்டாங்க. அதனால் வலிமையான கூட்டணியாக திமுக தொடர்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பாஜகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமத்துவ மக்கள் கட்சி திடீர்னு நான் சமத்துவ சமகவை பா பாஜகவோட இணைக்கிறேன்னு எதுக்கு சார் அறிவிப்பு வெளியிட்டாங்க?
இல்லை, அவர் கடந்த பல ஆண்டுகளாகவே இந்த கட்சியை நடத்துறதுல ஒரு மிகுந்த சிரமம் இருந்தது. எர்ணாவூர் நாராயணன் இப்போ சமத்துவ மக்கள் கழகம் என்கிற ஒரு அமை அமைப்பு நடத்துகிறார்.
ஆமாம்,
அவர் தான் பெரிய அளவில் இங்கே பேக் போனாக இருந்து இந்த கட்சியை வழிநடத்துவதற்கு இருந்தாங்க. அது அது மாதிரி ஒரு சில பேர் பிரமுகர்கள் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தவங்க எல்லாமே வெளியில் போயிட்டாங்க. அதனால் அரசியல் கட்சியை நடத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய சிரமம் என்பதை நீண்ட காலத்திற்கு பிறகு ச சரத்குமார் அவர்கள் உணர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஒரு தேசிய கட்சியோடு அவர் போய் அங்கம் வகிக்கிற பொழுது, அதில் ஐக்கியப்படுகிற பொழுது அவருக்கு எதிர்காலமும் பெரிய அளவில் நாடாளுமன்றத்தில் ஒரு ராஜ்யசபா இடமோ அல்லது வேறு பொறுப்புகளோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு புத்திசாலித்தனமான முடிவுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முடியாது, தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியை நடத்துவது என்பது அவ்வளோ எளிதானது இல்லை. அது சரியான நேரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமாக அவருக்கு பொறுப்புகள் வழங்கப்படும் நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக நிச்சயமாக. ஏன்னா ரெண்டு பேருமே சினி ஃபேம். நடிகர் சரத்குமார் சரி, ராதிகா சரத்குமார் சரி, அவங்க பிரச்சாரத்துக்கு போகிற போது ஒரு பெரிய பிரச்சார பலம் இருக்கும், கூட்டம் வரும். அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த சமுதாய ஆட்களும் சரி, மற்ற மற்ற இந்த சமத்துவ மக்கள் கட்சியில் பயணித்த நிர்வாகிகள் மற்றவர்களுடைய ஆதரவுமே ஓரளவுக்கு இருக்குங்கிறதுனால அவரை சரியாக முறையாக பாஜக பயன்படுத்தி கொள்ளும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
திரு ஜான் பாண்டியன் குறிப்பிடும்போது என்டிஏ அலையன்ஸிலிருந்து எங்கள் யார்கிட்டையுமே கேட்காம திரு edappadi palanisamy அவர்கள் வந்து வெளியேறிட்டார், அவர் பாஜகவுக்கு துரோகம் பண்ணிட்டார், எங்களெல்லாம் காலை வாரிட்டார், இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகள்லாம் குற்றம் சாட்டுறாரு.
இல்லை இல்லை, அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறுவது என்கிற முடிவை பிரதான கட்சி, அந்த கூட்டணியில் இருந்த பிரதான கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே தான் எடுத்து வெளியில் வந்திருக்கு. இதில் அரசியல் நிலைப்பாடு குறித்து, கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு குறித்து மற்ற கட்சிகளோடு ஆலோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, ஒருவேளை எங்கள்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா நாங்கள், அதாவது குறிப்பாக பாரிவேந்தர், அப்புறம் ஏசி சண்முகம், நாங்கள்லாம் கூட அதிமுக அணிக்கு வந்திருப்போம் அப்படிங்கிற சொல்கிறார் அவர்.
ஏன்னா இல்லை, அது இது காலங்கடந்த விஷயமாக தான் கொடுக்குறேன்.
அதாவது ஒரு அரசியல் கட்சி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி வச்சு பயணிப்பார்கள். மற்ற நேரங்களில் அவங்கவுங்க கட்சியினுடைய நிலைப்பாடை அவரவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கிற கொள்கை நிலைப்பாடு. இதை மற்ற கட்சிகளோடு கலந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. பேசியிருந்தால் நாங்கள் வந்திருப்போம், இல்லை அவரை இங்கேயே தக்க வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரியான பார்வை அவ்வப்போது ஏற்படுகிற அந்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு இனிமேல் சாத்தியமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. இன்றைக்கும் கூட அவங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் edappadi palanisamy தலைமையில் அதிமுக ஆட்சி தான் அப்படிங்கிறதையுமே பாஜக பிரகடனப்படுத்தி பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி, கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட அது தொடர்பாக பாஜக தரப்பில் அணுகிய போது அவங்க அவங்க தரப்பிலிருந்து சொன்னதாகவெல்லாம் தகவல்கள் செய்திகள் வந்தது. எனவே பாஜகவோடு இணைந்தால் அவர்களுடைய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி கனவு என்பது சிதைந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு பிரதான நோக்கமாக அதிமுக திரு edappadi palanisamy அவருடைய ஆதரவாளர்களும் கருதுகிறார்கள். அதனால் இனி இணைவதற்கான வாய்ப்பு அறவே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் பாஜகவுக்கு அதிக வாக்கு சதவீதம் இருப்பது போலயே வெளியாகிட்டு இருக்கே சார்.
இல்லை, அதாவது இன்றைக்கு தேசிய அளவில் ஒரு அறியப்பட்ட முகமாக பிரதமர் நரேந்திர மோடி தான் இருக்காங்க. ஒரு வலிமையான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்குது தேசிய அளவிலும் சொல்லி பல்வேறு மாநிலங்களில் ஒரு பத்து பதினாறு மாநிலங்களில் ஆட்சி கட்சியாக தனித்தும் கூட்டணியுமா ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் மீண்டும் அவர்களுக்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது. வட மாநிலங்களில் குறிப்பாக பாஜகவுக்கு எதிரான மனநிலை அதிகமாக இல்லை. பாஜகவை விமர்சி வந்த பத்திரிகைகளும் கூட கருத்து கணிப்பு நிறுவனங்களும் கூட அவங்க உண்மையை மறைக்க முடியல. அதிகமாக முந்நூறு முந்நூற்றி இருபது இடங்கள் முந்நூற்றி அறுபது இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் இருக்குது. இன்னொன்று, அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் நரேந்திர மோடிக்கும் மாற்றாக ஐஎன்டி அணியில் யாரையுமே இன்னும் அவங்க முன்னிலைப்படுத்தலை, முன்னிலைப்படுத்த முடியலை. அப்போ அந்த நிலைப்பாடு என்பது மக்கள் மத்தியில் இருக்கும். யார் பிரதமர், யார் நல் நல்லாட்சியை தருவார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சிந்திக்க தொடங்கினாங்கன்னா ஒரு நிலையற்ற அரசு மீண்டும் வந்துருமோங்கிற பார்வை வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மிகப்பெரிய அறிவுஜீவிகள்லாம் சேர்ந்து இந்திரா காந்தியை வீழ்த்திட்டு ஒரு அரசு அமைத்தார்கள், மத்தியில் ஒரு கூட்டணி அரசாங்கம், ஜனதா கட்சி. ஆனால் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள்லேயே ஒரு மூணு நாலு பிரதமரை சந்திக்க வேண்டிய நிலையாகி போச்சு, மொரார்ஜி தேசாய், சரண் சிங்னு. அடுத்து தொண்ணூறுகளில் அதே மாதிரி விபி சிங், குஜ்ரால், தேவகவுடான்னு ஒரு மூணு நாலு பிரதமர்கள் இருக்குது. அப்போ ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட், இந்த நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நிலையான அரசு தேவை. நிலையான அரசை பத்தாண்டுகள் கொடுத்து நிரூபித்து விட்ட பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வந்தால் நாடு வளர்ச்சி பாதையில் போகும், பாதுகாப்பாக இருக்கும் என்கிற கண்ணோட்டம், உணர்வு மக்களுக்கு அதிகமாக இருக்கிற பொழுது மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ தேமுதிகவும் பாமகவும் தொடர்ந்து ரெண்டு பக்கமும் பேசுகிறாங்க. அதிமுக பக்கமும் பேசுகிறாங்க, பாஜக பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலில் அந்த மாதிரி பேசுகிறது சரிதானா சார்?
இல்லை, கடந்த பல ஆண்டுகளாகவே இந்த அணுகுமுறை என்பது இருக்கிறது. பிரதான கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் தலைமையில் கூட்டணி வருகிற பொழுது பிரிந்து கிடக்கிற பல்வேறு அரசியல் சக்திகளை ஒன்றிணைத்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்க அமைக்க வேண்டும் என்று இவங்க தரப்பிலிருந்து தூது விடுறாங்க. அந்த சிறிய கட்சிகளும் அவங்க தரப்புல இருந்தும் பார்க்குறாங்க. இப்போ யார் அதிக இடங்கள், இப்போ அதிக இடங்கள், இதை தாண்டி தேர்தல் செலவுகளுக்கான அதிக தொகைகள் எங்கே கிடைக்குது அங்கே போவோம் அப்படிங்கிற மாதிரியான பார்வை வந்துடுச்சு. அதனால தான் இப்போ ரெண்டு பக்கமே மாறி மாறி நம்ம கடந்த பல தேர்தல்களில் பார்த்துருப்போம். காலையில் பத்து பதினோரு மணி வரைக்கும் அறிவாலயத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பகல் ஒரு மணிக்கு போயஸ் கார்டனில் போய் கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டோம் அப்படின்னு போய் போயிடுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அரசியலில். அது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை, ஆனாலும் கூட தவிர்க்க முடியாத ஒரு நிலைப்பாடு தான் இந்த மாதிரியான பேரங்கள் பேசி. ஒரு கொள்கைன்னு எதுவுமே இல்லை இல்லை அவங்களுக்குன்னு ஒரு தனித்த கொள்கையோ லட்சியமும் இல்லை. தேர்தல், தேர்தல் வெற்றி, அந்த தேர்தல் வெற்றி மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், இந்த மனப்பான்மையில் அரசியல் கட்சிகள் இருப்பதால் அவங்க எங்கே ஆதாயம் அதிகமாக கிடைக்கும் அங்கே நம்ம போயிடுவோங்கிற மாதிரி மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ பாமகவும் தேமுதிகவும் எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்க்கமான பார்வை எதுவும் தெரியுதா சார்?
இல்லை, ஒரு தொண்ணூறு சதவீதம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு போகிறதுக்காக தான் கூடுதல் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன். ஏன்னா நடைபெற போகிறது நாடாளுமன்ற பொது தேர்தல், மீண்டும் பாஜக ஆட்சி தான் மத்தியில் அமையும் என்கிற சூழல் இருக்கிற பொழுது ஒரு ஒன்றிரண்டு இடங்களில் வெற்றி பெற்று போனாலும் அல்லது ராஜ்யசபா இது மாதிரி கிடைச்சாலும் அவங்களுக்கு அங்கே ஆதாயம் கூடுதல். அப்படி வருகிற பொழுது நிச்சயமாக அங்கே போவாங்க. திரு edappadi palanisamy தலைமையிலான அதிமுக ஒரு வலிமையான சக்தியாக இல்லை, ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இல்லை, ஒரு ஈர்ப்பு சக்தி மிக்க தலைவராக இல்லை. எனவே இவரோடு அணி சேர்ந்து நாம் வந்து ஒரு தோல்வியை, ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டாம் என்கிற ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா பாஜக கூட போகிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.